Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக 26க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள். இன்னைக்கு நம்ம மசாலா வடையில முதல் முறையா ஒரு ஆக்ஷன் காட்சியை பார்க்க போறோம். அதுவும் எங்க சங்கி நண்பர்களை சங்குலேயே வைக்கிறாங்க. இங்கிலாந்து ஷெஃபீல்டில் அபாசின் டின்னர் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டலில் வந்து pizza, burger, grill chicken, beef, kebab, veg, நான்வெஜ்ஜுன்னு சொல்லி பல வெரைட்டிகள் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல்.
சாப்பாடு ரொம்ப பிரமாதம்.
சரிங்க,
இந்தாங்க காசு. சாப்பாடு அருமையா இருந்தது.
ரொம்ப நன்றிங்க.
அந்த ஹோட்டலுக்கு நம்ம நாட்டை சேர்ந்த சங்கி நண்பர்கள் சாப்பிட போயிருக்காங்க. அங்கே போயிட்டு மச்சான் கியா கர்த்தா ஹே, பில் தேக்தா ஹேன்னு சொல்லி மெனு கார்டை பார்த்துருக்குறாங்க. பார்த்தா அதில் பீஃப்னு எழுதியிருக்குது. மெனு கார்டில் பீஃப்னு பார்த்தா உடனே எங்கள் சங்கிகளுக்கு கோவம் அப்படியே கொப்பளிச்சுட்டு வந்துருச்சு.
இந்தியா கவுருது, கவுருது மட்டும் இல்ல, மரண அடி வாங்க போகுது. சீக்கிரம் கட்டு.
யோ என்னையா இது பீஃப்லாம் விற்கிறீங்க? எங்கள் நாட்டில் பீஃப்னு சொன்னாலே அதை வச்சு கலவரமே பண்ணுவோம். நீ எங்ககிட்டே வந்து பீஃபை விற்க பார்க்குறியான்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல்லே சும்மா கலவரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த ஏரியாவுல நான் தான்டா பொறுக்கி, நான் தான் பொறுக்கி, நான் தான் ரவுடி.
நீங்களே வாங்கி தரீங்கன்னு பார்த்தா இப்படி நாசம் பண்றீங்களே. அண்ணே வேணாண்ணே, ஐயோ வாங்கி தரேன்.
யாரா சொன்னது?
அண்ணே
யாரா?
அந்த கடைக்காரர் பேர் வந்து முகமது உல்லா. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்கே பாருங்க, எங்கள் ஹோட்டலில் நிறைய வெரைட்டி இருக்கு, அதில் ஒன்று தான் அந்த பீஃபு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சாப்பிடுங்க, இல்லைன்னா இடத்த காலி பண்ணுங்கன்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பூசாரி, Tamil வாத்தியார், இஸ்திரி கடைக்காரரு, ஹோட்டல் கடைக்காரரு, இவங்களாம் வந்து ரொம்பவே சாதுவாக இருப்பாங்க. நம்ம ஒரு கணத்தில் அடித்தா கூட மறு கணத்தை காட்டக்கூடியவங்க அப்படின்ற தைரியத்தில் அந்த சங்கிங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஏ கித்தனா நெக்கல் உனக்கு, கித்தனா நெக்கல் இருந்தால் என்கிட்டே நீ பேசுவ, என்கிட்டயே பீஃபை பற்றி விளக்கம் கொடுக்குறியான்னு சொல்லி அந்த கடையிலேயே சும்மா பயங்கரமாக கலாட்டா பண்ணியிருக்கிறாங்க. அந்த கடைக்காரரு மாணிக்கம் மாதிரி சாதுவா பேசுறத பார்த்துட்டு, ஓ இவர் குல்லா போட்ட உள்ளா இவர் மாணிக்கம்னு சொல்லி சங்கிகள் பயங்கரமாக சவுண்ட் விட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தா அந்த ஆளு மாணிக்கம் கிடையாது, பாஷா, மாணிக் பாஷா. சும்மா காட்டு காட்டுன்னு காட்டுறாப்புல, சொருவுறாரு அப்படியே வச்சு சொருவுறா போல.
அது மட்டும் இல்லை, சங்கிகளுக்கு மாட்டுக்கறியை வச்சு மதத்தை வச்சு கலவரம் கலாட்டா தான் பண்ண தெரியும். ஆனால் அந்த கடைக்காரர் முகமது உல்லாவுக்கு பாக்ஸிங்கும் தெரியும். ஒரு ஹோட்டல் கடைக்காரரு சமையல் செய்வார், சால்னா செய்வார். நம்ம இந்த மாதிரி சத்தம் போட்டால் அவரு கமுக்கமாக போயிடுவாருன்னு பார்த்தா அவரு ஸ்கூலு காலேஜ் படிக்கிற காலத்திலே பாக்ஸரான். அவர் வச்ச ஒரு ஒரு பஞ்சிலுமே தெரியும் அவர் என்ன மாதிரி பாக்ஸர்னு.
அந்த அடியை நல்லா பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பாக்ஸரோட ஸ்டைல் தெரியும். Yup, I'm a boxer. ஸ்கூலில் கிரிக்கெட் ஃபுட்பாலோட சேர்த்து பாக்ஸிங்கும் நான் கற்றுக்கிட்டேன்.
இதா பொழைக்க போன இடத்துல வழக்கு வச்சுக்க கூடாதுன்னு சொல்றது. சொன்னா கேட்குறாங்களா? இங்கிலாந்துக்கு போன இடத்துல மாட்டுக்கறியை வச்சு பிரச்சனை பண்ணானுங்க. கடைசியில மண்டையிலே குத்து வாங்கிட்டு அங்கேருந்தே ஓடிட்டானுங்க.
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்தடா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத.
ஏண்டா சங்கிகளா, உங்களுக்கு ஒரு உணவு பிடிக்கலையா அதை வந்து தவிர்த்துரு, அதை சாப்பிடாத. அதை விட்டுட்டு நீ வந்து இந்த உணவு விற்கவே கூடாது, நீ வந்து இந்த உணவை சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லி அதை வச்சு அரசியல் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்படி தான் சமீபத்தில் கோவையில் ஒரு சங்கி ஒரு தள்ளுவண்டி அக்கா கிட்ட போயிட்டு இங்கெல்லாம் வைக்கக்கூடாது, நான் என்ன உனக்கு கடை போடவா சொன்னேன், இங்கெல்லாம் கடை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கே போய் நக்கலா பேசியிருந்தாப்புல. ஆனால் அந்த கடைக்கார அக்கா கடைலாம் எடுக்கவும் முடியாது, உன்னால் ஆனதை பார்த்துக்கோன்னு சொல்லி அந்த சங்கியை தில்லா விரட்டி விட்டாங்க.
நான் உன்னை என்ன சொன்னேன், வேற எந்த கடை வேணாலும் பீஃப் பிரியாணி போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. மாட்டு பிரியாணி ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நீ மறுபடியும் போட்டுக்கிறீங்க.
ஆனா நாங்க யாரும் வற்புறுத்து கிடையாது.
என்ன கையை பிடிச்சி இழுத்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னா நம்மளுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதுதானே செய்ய முடியும்.
மறுபடியும் கடை போட்டுக்கிறாங்க.
தெரியாத தொழிலெல்லாம் நின்றுட்டு இருக்க முடியாது நம்ம. அப்படி பார்த்தா மீன் கடை எடுக்க சொல்லி எல்லாத்தையும் எடுக்க சொல்லி எடுக்கலாம். இல்லைன்னா அப்படித்தான் போடுவேன். இதனால என்ன ஆனாலும் பரவாயில்ல.
எப்போ சங்கிகள் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்போவே நம்ம தமிழக மக்கள் அந்த பீப் பிரியாணி அக்கா கடைக்கிட்ட போயிட்டு நீங்கள் தைரியமாக கடையை போடுங்க, உங்களுக்கு நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லி துணையோன்னு நின்றுட்டு இப்போ அந்த கடையில் வியாபாரமும் அமோகமாக நடக்குது. என்னைக்கு சங்கிகள் ஒரு பொருளை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்களோ நாங்கள் இனிமேட்டு அங்கே தான் சாப்பிடுவோம்னு சொல்லி சும்மா போகிறவங்க வரவங்களாம் சாப்பிட்டு வியாபாரம் வேற லெவலா.
சும்மா இருந்தவன நோண்டி சூப்பர் ஸ்டார் ஆக்கி விட்டீங்க. இப்ப அவன் ஊருக்கு ஊரு காலேஜ் ஓபன் பண்ணிட்டான்.
ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு பெரியார் வந்து தாயோட மகளோட உறவு கொள்ள சொன்னாருன்னு சொல்லி வழக்கம் போல சங்கிகளோட டைலாகை பேசிட்டு இன்னைக்கு புதுச்சேரியை நோக்கி தப்பிச்சு ஓடி இருக்கிறாரு நம்ம Seeman.
இப்போ Seeman மேல தமிழ்நாடு முழுக்க 60க்கும் மேற்பட்ட கேஸ் போடப்பட்டிருக்கு. திக, திமுக, விசிக, தாப்பத்திகா இந்த மாதிரி எல்லாரும் ஏகப்பட்ட வழக்கு போட்டிருக்காங்க. இனியும் வழக்கு போடுவாங்க. ஏற்கனவே விஜயலட்சுமி மேட்டர்ல மூச்சு திணறக்கூடிய Seeman இனி இந்த கேஸ் விஷயத்துல சும்மா கேஸ் போடுற ஒரு மாதிரி ஊரு ஊரா சுத்தணும்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? அந்த சொக்கநாதரின் திருவிளையாடலை நம்மிடம்தான் காட்ட வேண்டுமா?
Seeman மனசுல எவ்வளோ ஒரு வன்மம் இருந்திருக்கு அப்படின்றது இன்னைக்கு அம்பலமா இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அம்பேத்கரை பத்தி கியா அம்பேத்கர் அம்பேத்கர் எப்பா பாரு கியா அம்பேத்கர் அம்பேத்கர்ன்றீங்க. அம்பேத்கர் பேரை சொல்றதுக்கு பதிலா கடவுள் பேரை சொன்ன வருஷம் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொல்லியிருந்தாரு. அப்பவே இந்த பாஜகவுக்கு அம்பேத்கர் மேல எவ்வளவு வன்மம் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சு. இப்போ இந்த Seeman என்ன சொல்றாரு, பெரியார் சொல்லாத ஒரு கருத்தை சொல்லி அவர் வந்து நான் வந்து சங்கி மட்டும் இல்லை, சங்கி மாதிரி கிடையாது, நான் சங்கியோட மோசமான சங்கின்னு சொல்லி இப்போ நிரூபிச்சிட்டாரு.
நீங்க நம்பர் 1 டுபாக்கூர், அவன் நம்பர் 2 டுபாக்கூர்.
நான் நம்பர் 1.
11ஆம் தேதி 5ஆம் மாசம் 1953 இந்த தேதியில வந்த விடுதலை பேப்பர்ல இப்படிலாம் எழுதியிருக்குன்னு சொல்லி வழக்கம் போல சங்கிகளும் நம்ம தம்பிகளும் அடிச்சு விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அன்னைக்கு வெளிவந்த அந்த பேப்பர்ல இப்படி ஒரு வாசகமோ ஏன் இப்படி ஒரு எழுத்து கூட இல்லைன்னு சொல்லி நம்ம ஃபாரூக் பாய் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதில் பல ஆதாரங்களோட பல முக்கியமான வீடியோ இருக்குது அந்த வீடியோவில். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறோம், அதை வந்து கண்டிப்பாக பாருங்க. இதில் எனக்கு என்ன செம கடுப்பு அப்படின்னா, அந்த பேச்சில் Seeman பேசும்போது பெரியார் வந்து தாய் மகளோட உறவு வச்சுக்க சொன்னாரு அப்படின்னு மட்டும் பொய் கருத்தை சொல்லலை. 90 வயசுல பெரியார் 26 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணாருன்னு சொல்லி கூடவே இன்னொரு வன்மத்தையும் சேர்க்க கக்கினாரு. பெரியாரு ஏன் அந்த 90 வயசுல திருமணம் செஞ்சாருன்னு சொல்லி Seeman உக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நம்மளும் சொல்றோம். பெரியார் வந்து 90 வயசுல கல்யாணம் பண்ணல, அவருடைய 72வது வயசுல தான் கல்யாணம் பண்ணாரு. அன்னைக்கு தேதிக்கு மணியம்மைக்கு 26 வயசு கிடையாது, 32 வயசு. ஏன்னா பெரியாருக்கு வந்து நிறைய சொத்துக்கள் இருந்துச்சு. அந்த பணத்தை தன்னுடைய பகுத்தறிவு பாதைக்கு செலவு பண்ணணும்னு சொல்லி செலவு செஞ்சார். Seeman ன மாதிரி திரள் நிதி வசூல் பண்ணி அந்த காசுல சொகுசு பங்களா, காஸ்ட்லி காரு, தன்னுடைய பிள்ளைகளை அமெரிக்கா ஸ்கூல்ல படிக்க வச்சு மன்னர் வாழ்க்கை வாழல.
அவர் உழைச்சி தானே சம்பாதிச்சார், உன்ன மாதிரி அக்கால வச்சு சம்பாதிச்சார்.
அப்போ இவ்வளோ சொத்தோட பெரியார் மரணிச்சார் அப்படின்னா அந்த சொத்துக்கள்லாம் அவருடைய ரத்த சொந்தங்களுக்கு போயிடும். ஆனா பெரியார் தன்னுடைய சொத்துக்கள் எல்லாமே கழகத்துக்கு போய் சேரணும்னு சொல்லி ஆசைப்பட்டார். அதுக்கு இருக்க ஒரே வழி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவரோட சொத்துக்கள்லாம் அவருடைய மனைவி பேருக்கோ பிள்ளைகள் பேருக்கோ எழுதி வச்சு அதை கழகத்துக்கு மாத்துறது தான் ஒரே வழி. ஆனால் அன்னைக்கு தேதியில பெரியாருடைய மனைவி நாகம்மையும் உயிரோட இல்லை, அவருடைய பிள்ளைகளும் உயிரோட இல்லை. சரி, கழகத்திலிருந்தே யாரையாவது தத்து எடுத்துக்கிட்டு அவங்க பேரில் சொத்தெல்லாம் எழுதி வச்சு அதை கழகத்துக்கு மாற்றி விடலான்னு பார்த்தாலும் அன்னைக்கு தேதிக்கு தத்து எடுக்கிற பிள்ளைகளுக்கு சொத்து எழுதி கொடுக்குற ஆப்ஷன் இல்லை.
அதோட வேற வழி இல்லாமல் மணியம்மையை திருமணம் செஞ்சு அந்த காசை மணியம்மை பேருக்கெல்லாம் எழுதி வச்சு அதை கழகத்துக்கு மாற்றி இன்னைக்கு வரைக்கும் பகுத்தறிவு வேலை நல்லபடியாக நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்போது பெரியார் திருமணம் செஞ்ச ஒரே காரணம் தன்னுடைய பணம்லாம் எப்படியாவது கழகத்துக்கு போய் அதன் மூலியமா தன்னுடைய பகுத்தறிவு வேலைகள் நடக்கணும்னு சொல்லி சொந்த காசுல இதெல்லாம் நடக்கணும்னு சொல்லி பெரியார் ஆசைப்பட்டார். ஊராங்காசுல சோத்த தின்னு சீமான மாதிரி உடம்ப வளர்க்கல அவரு.
இதெல்லாம் அந்த கான்ட்ராக்டர் பசங்கிட்ட கிடைக்குமா? அறிவுன்றது வேணாம்.
யாருக்கு?
கான்ட்ராக்டர் பசங்களுக்கு பா.
ஓகே, இதுல கடைசியா என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்தை சொல்லி ஆகணும். பெரியாரு வயசுல அவருடைய சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணாலும் அவரு முறைப்படி சட்டப்படி திருமணம் செஞ்சாரு. அந்த பொண்ணோட முழு அனுமதியோட கண்ணியமான முறையில திருமணம் செஞ்சாரு. அவர் வந்து இந்த மதுரையில திருட்டு தாலி கட்டி 7 தடவை ஒரு பொண்ணை கர்ப்பமாக்கி 7 தடவை கருக்கலைப்பு செய்ய வைக்கல. எப்படி கருக்கலைப்பு செய்ய வைக்கல? கேட்டுச்சா ப்ரோ?
என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றாங்களா? நானும் அதை பத்தி கவலைப்படுறது இல்லை.
இந்த பெரியாருடைய சித்தாந்தம் தான் இன்னைக்கு வரைக்கும் சங்கிகளையும் சரி சங்கிகளோட அரசியலையும் சரி தமிழ்நாடு உள்ள விடாம தடுத்து நிக்குது. இந்த பெரியாரை எப்படியாவது அசிங்கப்படுத்தி இழிவுபடுத்தி அடுத்த தலைமுறை கிட்ட வந்து அவதூற பரப்பணும்னு சொல்லி இங்க பல சதி வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அதனால ஒன்றை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும், யாரு பெரியாருக்கு எதிராகவும் அம்பேத்கர் எதிராகவும் நம்ம நாட்டில் அரசியல் செய்கிறாங்களோ அது அரசியல் இல்லை, ஆபத்து.
எவன் அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏத்துக்கலையோ அவனை நம்பாத. அது எவ்வளவு பெரிய அரசியல் கட்சியா இருந்தாலும் அம்பேத்கரை பத்தியும் பெரியாரையும் எவன் நம்பலையோ அவன் இந்திய மண்ணுக்கு சொந்தமில்லாதவன். அவனால் உனக்கு ஒரு ஆபத்து உண்டு என்பதை தெரிந்து கொள்.
ஓகே, இன்னைக்கு மசாலோட சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சு.
அடாடாடாடாடாடா. என்ன வடையா, மசால் வடை, மசால் வடையா.
பேட்டை பராக்.